ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா ரெண்டு செரையான் மீன் தான் எடுத்திருக்கோம். அந்த செரையான் மீனில் குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மச்சான், மீனை வெட்டி தந்துருவீங்களா இல்லையா?
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போன்னு சொல்கிற மாதிரி தாங்க, இந்த செரையா மீனை வெட்டி சுத்தம் பண்ணி நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த செரையா மீனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேன். செரையா மீன்களில் வந்து ஒரு ரெண்டு வகையான செரையா மீன்கள் இருக்குங்க. ரெண்டு வகையான செரையா மீன்கள் இருந்தாலும் கடலோர பகுதியில் இந்த ரெண்டு வகையான செரையா மீன்களுக்கு வந்து 4 பெயர்கள் சொல்லுவோம். மடவா மீன் சொல்லுவோம், செரையா மீன் சொல்லுவோம், சுண்டு பொடின்னு சொல்லுவோம், அவுளிப்பொடின்னு சொல்லுவோம். இந்த மடவா மீன் செரையா மீன் இருக்குல்ல, இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் தாங்க வித்தியாசம். பார்க்குறதுக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து ஒன்று சுத்த ஒயிட்டாக தெரியும், ஒன்று கொஞ்சம் பிளாக்கு கலந்த மாதிரி தெரியும். அவ்வளோதான் ஒரு வித்தியாசம். இந்த ரெண்டு வகையில் சின்னதாக இருக்கிறத தான் நம்ம அவுளிப்பொடி சுண்டு பொடின்னு சொல்லுவோம். ஆனால் மக்கள் மத்தியில் வந்து நம்ம இந்த 4 பேரையும் சொன்னால் அவங்களுக்கு தெரியாது. சாட்டா செரையா மீன் சொன்னால் தான் தெரியும். அதனால தான் இது செரையா மீன் சொன்னேன்.
சொந்தங்களே, அருகாமனை நம்ம வீட்டில் உடஞ்சதுல இருந்து மீனாக இருக்கட்டும் காய்கறியாக இருக்கட்டும் முழுக்க முழுக்க நம்ம தான் வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வெட்டி பழகணும்னு சொல்கிறத பழகவும் மாட்டேக்காங்க. முழுக்க முழுக்க காய்கறியாக இருக்கட்டும் மீனாக இருக்கட்டும் நம்மகிட்ட தான் வெட்டி கேட்குறாங்க. இப்போ நம்ம செரையா மீனை வெட்டி சுத்தம் பண்ணி நம்ம குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட போகிறோங்க. சொந்தங்களே, இந்த செரையா மீன் நம்ம வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆயிடுச்சுன்னு தெரியுமா? இந்த மீன் வந்த அன்னைக்கு ஒரு ஷார்ட்ஸ் குடும்பத்தோடு நாங்கள் பண்ணியிருப்போம், பார்த்துருப்பீங்க எல்லாரும். இன்னமும் மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கு,
அப்படி வெறப்பா இருக்கு சொந்தங்களே மீன்.
நல்லா இருக்கு.
வெட்டிடுமா?
செரையா மீன் தாங்க எல்லாமே. நம்ம கடலோர பகுதியில் வியாபாரிட்டு அந்த மீன்களை விற்கும் போது தான் அதுக்கான பேர்கள் மாறும். இப்போ வியாபாரிகள்கிட்டே நம்ம இந்த மீன் வந்திருக்கும் போது என்ன சொல்லுவோம்? செரையா மீன் வந்திருக்குன்னு தான் சொல்லுவோம். ஆனால் வியாபாரிகள் அதை பிரித்து எடுக்கும்போது அதுக்கு ஒவ்வொரு பேர்கள் வந்து பிரித்து எடுப்பாங்க. நீங்கள் சாட்டா செரையா மீன் சொன்னாலே போதும். செரையா மீன் வகைகள் எல்லாமே வந்து சாப்பிட்றதுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா வந்து இப்போ நம்ம டேஸ்ட்டான மீன்களை சாப்பிட்றோம். டேஸ்ட்டான மீன்களை சாப்பிட்டுட்டு ஒரு சில மீன்களை சாப்பிடும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டு குறைவாக தெரியும்ல, அப்படி ஒரு வித்தியாசத்தில் தான் தெரியும். இந்த செரையா மீன்கள் எல்லாமே வந்து கரையோரங்களில் வாழக்கூடிய மீன்கள் தான். நீங்கள் கரையோரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மீன் கூட்டம் தான் அதிகமாக இருக்கும். கரையோரங்களில் தான் இந்த செரையா மீன்களை அதிகமாகவும் பார்க்க முடியும். இந்த செரையா மீன்களில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? இந்த செரையா மீன்களில் வந்து கொப்புளி இருக்குங்க. இந்த கொப்புளி தனித்துவமாக இருக்கலாம். நாங்கள் சின்ன வயசுலலாம் இந்த செரையா மீனை வந்து சமைச்சு சாப்பிடும்போது வந்து எங்கள் அம்மாலாம் வந்து இந்த தென்னை மர குச்சியில் வந்து இந்த ஒவ்வொரு மீனில் இருக்கக்கூடிய கொப்புளிகளை எடுத்து அந்த குச்சியில் குத்தி குத்தி அதில் குழம்புல போட்டு சமைச்சு தருவாங்க. அதை தனித்துவமாக எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த செரையா மீன்கள் வந்து சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்டது இல்லையா? இந்த செரையா மீன்கள் சாப்பிட்றதுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ நான் ஒரு மீனவனாக கடலுக்கு போய் ஒரு சில மீன்களை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். நான் பகிர்ந்துக்கிற அனுபவங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே.
என்னடா இது, அது சும்மா பிஞ்சு வந்துட்டு. ஆனால் மீன் நல்ல பெரிய மீன் தானே சனி.
இப்படி வெட்டுறது அந்த குடல் குந்தாணியை சுத்தம் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும் ஜெனி. இல்லையா, அழகாக தான் இருக்கும். அது மொத்தமாக வெளியே எடுப்பாங்க. இதை நம்ம ஒரு துண்டுவாக போட்டுட்டு வெளியே எடுப்போம் அந்த அசடுகளை. முடிஞ்சு வச்சு.
அதை விடுங்க, அதை எடுக்க முடியும். அது இது ஆமாம்.
கொப்புளியா? அவ்வளோதான் சொந்தங்களே. இந்த மொட்டை கத்தியை வச்சு நம்ம எப்படி வெட்டணும் அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
சொந்தங்களே, நம்மளுக்கு செரையான் மீனை வெட்டி கொடுத்துட்டாங்க. நம்மளும் சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்பு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து என்ன வேலை, மீன் குழம்பு நம்ம வைப்போம். நம்மளுக்கு கேஸு முடிஞ்சு வச்சு சொந்தங்களே, அதான் நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம் இன்னைக்கு. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். தேவையான கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, மசாலையோடய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, குழம்பு கொதிச்சு வரட்டும். நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனையும் சேர்த்துக்கிறோங்க.
அரைச்சி வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துக்குருவோங்க. தேனும் உப்பு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, ருசியான செரையான் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுக்கிறோங்க.
வைக்கிறங்க.
சொந்தங்களே, நம்மளோட சமையல் எல்லாம் முடிஞ்சிட்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட போறோம். அக்கம்மா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
போடா போட, உட்காருங்க உட்காருங்க. என்னம்மா
அக்குமா என்னோட அக்கா மீன் குழம்பு பிடிக்கும்.
அம்மா மீன் அக்கா இங்கே இருக்க மீனை.
அக்குமா மீன் ரெண்டு குழம்பான்னு பாருங்க.
ஓ எடுக்க முடியல.
பிச்சு போட வேண்டியதானே.
அக்கு அப்பா இருவாங்க, கீழே உட்காரு. கீழே உட்காரு. சுடுது. ஊ ஆறட்டும், உட்காரு. ஆமா போட்டுட்டு
இந்த தொட்டு பாரு, தொட்டு பாரு. சரிங்களா? அம்மா எங்களுக்கு ஃபர்ஸ்ட் போடுமா?
போடும் போடும். சுடுது.
என்னத்த சாப்பிடுமா? என்னாச்சு? என்னத்தா மண்டை அவளுக்கு தானே கேட்பாள், எதுக்கு நீ பாட்டில் எனக்கு எனக்கு வைக்கிற?
மண்டையா அம்மா கொடுக்கமா.
நான் வீடியோக்கு வச்சா கொஞ்சம் நல்லா தெரியும்னு எப்பவும் அப்படித்தான் வைப்பேன்.
இந்தாங்க உங்களுக்கு இல்லாத மண்டையாத்தான் என் தங்கம்.
பெரிய மண்டைய மாட்டிட்டு
சாப்பிடுங்கத்தா.
என்ன சொன்னாங்களே, சாப்பிடுவோமா?
அவங்களுக்கு
இன்னைக்கு நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலு 2 வலுவான சிறையா வச்சு குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்தாக்கு சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஒரு மீனை ஃபுல்லா பிச்சு கொடுத்தாச்சு, நல்லா சாப்பிட்றாங்க.
இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
ஜெனிக்கு இதை தவிர வேற எதுவுமே தெரியாது.
ஏன்னா சொல்லவே தேவை கிடையாது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆனால் நீங்கள் கறி இதுக தான் எடுப்பீங்க. நாங்கள் தான் மீனை ரெகுலராக சாப்பிடுவோம்.
இருக்கிறதானே சாப்பிட முடியும் சொன்னாங்களே.
குழம்பே சூப்பர்.
சாப்பிடுங்க. மீன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆனாலும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் வந்தனைக்கு சமைச்சிருந்தோம்னு நினைங்களேன், இதோடைய டேஸ்ட் வந்து உண்மைக்குமே நல்லா இருந்திருக்கும். நல்ல வேற லெவலில் இருந்திருக்கும். என்னத்தா?
அப்பா
நான்லாம் வந்து பெரிய சரியான மீன் சாப்பிட்டதில்ல சொந்தங்களே, சின்ன சரியான மீன் தான் சாப்பிட்ருக்கேன். இன்னைக்கு தான் எனக்கே ஃபர்ஸ்ட் முறை. நீங்களும் அப்படி சாப்பிட்ருக்கலாம்னு சொல்றதை எங்கள் அம்மாண்ட சொல்லுங்க.
அப்பா சோறு ஒட்ட மணிக்கு அப்படியே பூ வரைக்கும் அப்படியே அள்ளி
ஆத்தாடி என்னத்தா சாப்பிடுங்கத்தா. நல்லா இருக்காத்தா? ம்
நல்லா இருக்கு மீன்.
நல்லா இருக்கு சொன்னாங்களே, நல்லா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா மீன் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, எப்படி இருக்கும்னு சொல்லி நான் யோசிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம துடிக்க துடிக்க சாப்பிட்ருக்கோம். இத்தனை நாள் வச்சுலாம் நம்ம சாப்பிட்டது கிடையாது. இத்தனை நாள் ஆயிட்டுனாவே வந்து நம்ம கருவாடு செஞ்சுருவோம், சாப்பிட்டது கிடையாது. இப்போ கருவாடு நம்ம செய்யலையா, இருக்கிறத எடுத்து சமைப்போம்னு சொல்லி சமைச்சோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு சொன்னாங்களே. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு.
டெய்லி அம்மா வந்து வீணையே சம்சாரிக்கிறாங்க.
வேற என்னத்தா வேணும்?
இது பிள்ளைகளுக்கு ஏற்ற மீன். நல்லா பிணைஞ்சு கொடுக்க அகனா புத்தியலா இல்லையா? தக்காளி வேண்டாமா?
அவங்க மீனை மட்டும் திங்கிறாங்க,
முள் பிரச்சனையில அதிகமாக இருக்கா சொன்னாங்களே. சென்று போதெல்லாம் முள் இருக்கும், சதை நல்லா பெருத்து இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் அழகாக பிச்சு போட்டு கொடுக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். சென்று போதி முள் எடுத்துட்டு அழகாக பிச்சு கொடுத்தாச்சு, அவ வாட்டில் எடுத்து தின்னுக்கிட்டே இருக்காது.
சோறு திங்க மாட்டாங்க.
அது மீன் தானே சாப்பிடுவாங்க எப்பொழுதும்.
தண்ணியா?
2 மீன் ஆளுக்கு 2 பீஸு, 10 துண்டா வெட்டி போட்டேன். என்ன தியாமா மண்டை எப்படி இருக்கு?
சுமையா
தியா நிஸ்மா எந்த மீன் மண்டையா இருந்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
எனக்குலாம் மண்டை உயிர்.
மண்டை மீன் சதையில வந்து டேஸ்ட் இருக்குதா இல்லையா சொன்னாங்களே, மீனுடைய தலையில அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். என்னதா? அண்ணா சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. தண்ணி கேட்காங்களுக்கும்.
சோறு சாப்பிடு, செமையா இருக்கு. இதே வந்து பொடி வகையான செரையான் மீன்லாம் அந்த கரவலை மீன்ல வரும்ல மச்சான், அதெல்லாம் வந்த உடனே துடிக்க துடிக்க சாப்பிடுவோம், அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து போட்ல வந்தது வந்துமே நம்மளுக்கு ஒரு வாரம் ஆச்சு.
சாப்பிடுங்க
செரையா மீன் வகைகள் எல்லாமே வந்து ஆழ்கடல்ல வாழக்கூடிய மீன்கள் இல்லை, கரையோரங்களில் தான் வாழும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க
கரையோரங்களில் தான் இந்த மீனை அதிகமாக பார்க்க முடியும். இந்த விடுவலை வைக்கிறதுல, கரவலை இழுக்கிறதுல, அதுலாம் வந்துச்சுன்னு நினைங்களேன், தூண்டி ஓட்டு பிடிக்கிறதுல அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சொந்தங்களே.
இப்போ நம்ம போட்ல வந்தது இவ்வளோ டேஸ்டா இருக்கு. அது வந்த உடனே சமைச்சோம்னா இதுக்கு மேல இருந்திருக்கும் போல. இப்பவுமே அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு.
இந்த மீனுடைய கொப்புளி எங்க
அது இந்த வெட்டுநீல உள்ள ஒரு இதோட எது இது சொல்லுவோம், குடல் பகுதியோட போயிட்டு
குடல் பகுதியோட இப்போ அதில் இல்லையா ஒன்று கூட. இதோட கொப்புளிலாம் நல்லா பெருசாக இருக்கும்,
பெரிய சரியான். நானே இன்னைக்கு தான் சாப்பிட்ருக்கேன்னு சொல்றேன்ல, பெரிய மீன் சிறையா சாப்பிட்ருக்கேன்.
பெரிய மீன்.
சின்ன வகையாக தான் சொந்தங்களை சாப்பிட்ருக்கேன். இவ்வளோ பெருசுலாம் சாப்பிட்டதில்ல. உண்மைக்கு இன்னைக்கு தான் சாப்பிட்ருக்கேன். நல்லா இருக்கு.
இப்போ நாங்கள் கடலுக்கு போகிற ஆட்களாக இருந்தாலுமே வந்து
ஓ எவ்வளோ தண்டியா இருக்கு.
இவ்வளோ பெரிய மீன்லாம் எடுத்துட்டு வர முடியாது சொன்னாங்களே. இந்த மீன் அதிகமாக வரும்போது தான் நம்ம ஒன்று ஆளுக்கு ஆசைக்கு எடுத்துட்டு வரலாம். எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் கடல் மேலே தான் நாங்கள்லாம் சாப்பிட முடியும். அது அவ்வளோ மீன்களை வந்து வீட்டுக்கெல்லாம் கொண்டு வர முடியாது. பொடி வகையான மீன்கள் தான் கொண்டு வருவோம். இந்த மீன் அதிகமாக இப்போ 62 நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு கடலுக்கு போச்சுல, அப்போ நிறைய போட்டுகள் அதிகமாக வந்துச்சு. அதோட தான் அண்ணன் எடுத்துட்டு வந்து நம்ம கையில் கொடுத்தாரு, சமைச்சு சாப்பிட்டு ஒரு வீடியோ பண்ணுறா அப்படின்னு. உங்களுக்கு இந்த செரையா மீன் பிடிக்குமா அப்படின்னு சொல்றத கமெண்ட் பண்ணுங்க சொன்னாங்களே. சரிம்மா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க சார்.
சொந்தங்களை ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் வந்து சொந்தங்களை ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் செரையா மீன் வச்சு குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரவணன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. நீங்களும் எங்க ஊர்ல வந்து சாப்பிடுங்க. நீங்களே சொல்லுங்க.
இங்க இருக்க, நான் பேசி முடிச்சுட்டு உங்க அப்பா பேசாம வீடியோ முடிச்சுட்டு அகானா டாட்டா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
நானும் அதுதான் பார்த்தேன். டாடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு.
டாட்டா சொல்லுங்க, வீடியோ முடிஞ்சிட்டு.
சொல்ல அக்கு.
அக்கா பாய் சொல்லுங்க, டாட்டா. அவா கொடுத்துருங்க.
ஏமா என்னாச்சு, மண்டையோடய அவங்க கடந்துட்டாங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.
நன்றி.
ஆமா.
இங்க இருக்கு இப்படியா?